திருவள்ளூர் மாவட்டத்தில் பேசிட்டு இருக்கோம். கோயில்கள் நிறைந்த ஒரு மாவட்டம் திருவள்ளூர் மாவட்டம். எங்க பார்த்தாலும் கோயில்கள் தான். ஒவ்வொரு கோயிலுக்கும் அவ்வளவு ஐம்பது ஏக்கர், இருபத்தஞ்சு ஏக்கர், நூறு ஏக்கர், ஐநூறு ஏக்கர் நிலம், அவ்வளவு நிலங்கள். கோயிலுடைய சாமி வந்து தெய்வ திருவுருவ சிலைகள், வைர வைடூரியங்களாலான நகைகள் கோவில்கள்ல கொட்டி கிடக்கிறது. ஆனால் அந்த திருவுருவ சிலைகளை எல்லாம் கொள்ளையடித்தவர்கள் யார்? அந்த நிலங்களை எல்லாம் ஆக்கிரமித்து ஆட்டை போட்டு அந்த நிலங்கள் தங்களுக்கு சொந்தம் என்பதாக உரிமை கொண்டாடி கொண்டிருப்பவர்கள் யார்? திராவிட கழகங்களை சார்ந்தவங்க இல்லையா? கடவுள் இல்லை, கடவுளே கடவுளே இல்லை, கடவுளை கற்பித்தவன் முட்டாள்லாம் பேசிட்டு இருந்த அந்த முட்டாள்கள் இன்னைக்கு வந்து கோயில் சொத்துக்களை திராவிட முன்னேற்ற கழகமா இருக்கட்டும், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமாக இருக்கட்டும், எந்த கழகமாக இருக்கட்டும், கோயில் சொத்துக்களை கொள்ளையடித்து சிவன் சொத்து குலம் நாசம். கோயில் சொத்தை கொள்ளையடிச்ச எங்கேயாவது உருப்பட்டிருக்கானா? இன்றைக்கு தமிழ்நாட்டில் திருச்செந்தூர் முருகனுடைய வேலை திருடினார்கள். அப்புறம் சாமி சாமியினுடைய மொத்த தங்கத்திலான விக்கிரகத்தை கொள்ளையடிச்சிட்டு அதே மாதிரி ஒரு சிலையை செய்து அதுக்கு ஒரு முலாம் பூசி கோயிலுக்குள்ளே வச்சிருந்தாயா. இந்த மாதிரி கொள்ளை கூட்டம் உலகத்தில் எங்கேயாவது இருக்கிறதா? நம்ம ஜாதிகளை பற்றி எல்லாம் பேசுறாங்க. பட்டியலணி சமுதாயத்திற்கெல்லாம் வந்து பாரதிய ஜனதா கட்சி என்ன செய்திருக்கிறது என்பதாக கேட்கிறார்கள். ராமானுஜர் அவர்கள் இந்த சமயத்தினுடைய தலைவர், நம்ம நாட்டினுடைய வைணவ சம்பிரதாயத்தினுடைய தலைவராக போற்றக்கூடிய அந்த ராமானுஜர் திருக்கோட்டீஸ்வரர் திருக்கோயிலின் அந்த கோபுரத்தின் மேல் ஏறி நின்று வருபவர்கள் போபவர்கள் எல்லாம் அழைத்து, எனக்கு குரு ஒரு மந்திரத்தை சொல்லி தந்திருக்கிறார், இந்த மந்திரத்தை யாருக்கும் சொல்லிக் கொடுக்க கூடாது என்று சொல்லியிருக்கிறார். ஆனால் நான் எல்லோருக்கும் சொல்ல போகிறேன். என் குருநாதர் சொன்னார், அந்த மந்திரத்தை உனக்கு சொல்லித் தருகிறேன், உனக்கு சொர்க்கம் கிடைக்கும் என்பதாக. இப்ப நான் எல்லோருக்கும் சொல்லுகிறேன், எல்லோருக்குமே சொர்க்கம் கிடைக்கட்டும் என்பதாக சொல்லி திருக்கோட்டீஸ்வரர் கோயிலுக்கு மேல நின்று அந்த எட்டெழுத்து மந்திரத்தை சொன்ன ராமானுஜர் வாழ்ந்த பூமியில நாம் இங்க வந்து பட்டியலினம், அந்த ஜாதி இந்த ஜாதி அப்படிலாம் இல்லை. இன்னைக்கு நாட்டினுடைய ஜனாதிபதியாக ஒரு எஸ்டி சமுதாயம், ஷெட்யூல் டிரைப் சமுதாயத்தை சார்ந்த ஜனாதிபதி இருந்து கொண்டிருக்கிறார். நம்முடைய வாஜ்பாய் அவர்கள் பிரதமராக இருந்த பொழுது காங்கிரஸ்காரங்கெல்லாம் பார்லிமெண்ட்ல எங்கள்கிட்ட நிறைய பட்டியலின சமுதாயத்தை சார்ந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் எல்லாம் இருக்கிறாங்க, எங்கள்கிட்ட அதிகமா இருக்கிறாங்க, உங்கள்கிட்ட பட்டியலின இன சமுதாயத்தை சார்ந்த எத்தனை எம்பிக்கள் இருக்கிறாங்க அப்படின்னு கேட்டார். உடனே அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்கள் பாராளுமன்றத்திலே பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் இருக்கக்கூடிய பட்டியலின சமுதாயத்தை சார்ந்த எம்பிக்கள் எல்லாம் கை உயர்த்துங்கள் என்று சொன்னார். நிறைய கைகள், நிறைய கைகள், எண்ணிக்கையில் அதிகமான கைகள் உயர்ந்தன. காங்கிரஸ் கட்சியை சார்ந்த பட்டியலின எம்பிக்கள் கை தூக்குங்கள் என்று சொன்னார். அங்கே ஒண்ணு, இங்கே ஒண்ணு, இங்கே ஒண்ணு, அங்கே ஒண்ணு. இதுதான் உண்மையான நிலைமை. இன்றைக்கு பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி அவர்கள் பத்து ஆண்டுகள் ஆட்சி செய்த பிறகு நாடு என்ன நிலைமையில் இருக்கிறது? மூன்றாவது தடவையாக, சாதாரணமா நினைக்க கூடாது. இவ்வளவு பொய்கள், இவ்வளவு புரட்டுகள், இவ்வளவு மோசடிகள், இவர்கள் மதவெறியர்கள், இவர்கள் ஜாதி வெறியர்கள், இவர்கள் அம்பானி அதானிக்கு ஆதரவாக இருப்பவர்கள், இப்படியெல்லாம் பேசிய பிறகு கூட மக்கள் ராகுல் காந்திய ஒரு சின்ன பையன் தான் வச்சிருக்கிறாங்க. ஒரு சின்ன பையன், அவரும் சொல்றார் நான் சின்ன பையன், ஒரு டிஷர்ட் போட்டுட்டு பார்லிமெண்ட்ல நின்று நரேந்திர மோடிஜி அவர்களை பார்த்து பேசுவதற்கு கூட தைரியம் இல்லாத அந்த ராகுல் காந்தி, காந்தி என்ற ஒரு பேரை வச்சு, காந்திக்கும் இவருக்கும் என்ன சம்பந்தம்? ராகுலுக்கும் காந்திக்கும் என்ன சம்பந்தம்? இவர் என்ன மகாத்மா காந்தி குடும்பமா? இல்ல நேரு இவருடைய தாத்தா, அவர் என்ன காந்தியா? இந்த காந்திக்கு எந்த சம்பந்தமும் இல்ல. காந்தின்னு சொன்னா கிராமங்கள் தோறும் ஒவ்வொரு கிராமத்திலையும் காந்திக்கு ஒரு மரியாதை இருக்கிறது என்பதற்காக எல்லாம் காந்தின்னு வச்சுட்டாங்க. இந்த காந்திக்கு இவங்களுக்கு எந்த சம்பந்தமும் கிடையாது. இப்போ நாட்டினுடைய வளர்ச்சி, முன்னேற்றம் அப்படின்னு சொல்லக்கூடிய இரண்டு சொற்கள் தான் நம்முடைய நரேந்திர மோடிஜி அவர்களுடைய தாரக மந்திரம். இன்றைக்கு ஐந்து வளர்ந்த பொருளாதார நாடுகளில் ஒன்றாக நம்முடைய நாடு இருந்து கொண்டே இருக்கு. மூன்றாவது இடத்துக்கு கொண்டு வந்துருவேன்றார். இன்னும் ஒரு அஞ்சு வருஷம் ஆறு வருஷத்துல வல்லரசு நாடுகளில் ஒன்றாக பாரதம் நரேந்திர மோடிஜி அவர்களின் தலைமையிலே வளரப்போகிறது. தமிழ்நாட்டை பத்தி பேசுறாங்க. தமிழ்நாட்டுக்கு எதுவுமே புலம்பல், சட்டமன்றத்தில் புலம்பல், பொதுக்கூட்டத்தில் புலம்பல். தமிழ்நாட்டுக்கு இவங்க என்ன பண்ணாங்க? அட இதையெல்லாம் கிராமங்கள் தோறும், நகரங்கள் தோறும், தெருக்கள் தோறும் கூட்டம் போட்டு பேச போறோம். பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாட்டுக்கு என்னென்ன செய்திருக்கிறது?
பதினோரு மருத்துவ கல்லூரிகள் ஒரே நாள்ல ஒரே நாள்ல அறிவிக்கப்பட்டது. பதினோரு நீட்டை பற்றி எல்லாம் பேசுறாங்கல்ல. நீட் வந்து சாதாரண, எனக்கு முன்னால் பேசிய சகோதரர் பேசினது மாதிரி இட்லி கடை வைத்து நடத்தக்கூடிய சாதாரண குடும்பத்தை சார்ந்தவருடைய குழந்தை நீட் எக்ஸாம்ல பாஸ் ஆகி கல்லூரியில, மருத்துவ கல்லூரியில படிக்கிறான். அது மட்டுமல்ல, கிராமங்கள்ல இருந்து வரக்கூடிய சாதாரண மக்கள், அவங்கள அவங்களுடைய குவாலிட்டி ஆஃப் the education, அவங்களுடைய தரம், நீங்களே சொல்லாதீங்க எங்களுடைய குழந்தைகளுக்கு தரம் இல்லை, அவங்க பாஸ் பண்ணிக்க மாட்டாங்க, அப்படிலாம் ஒண்ணும் இல்லை. எங்கள் குழந்தைகள் கிராமத்தில், நகரத்தில் எங்க இருந்தாலும் அந்த குழந்தைகள் எல்லாம் தகுதி படைத்தவர்களாக நீட் வந்து எழுதி பாஸ் பண்ணக்கூடிய தகுதி நம்முடைய நாட்டில் எல்லோருக்கும் இருக்கிறது. அதனாலதான் சாதாரண குடும்பங்கள்ல இருந்தெல்லாம் நீட்ல பாஸ் பண்ணி டாக்டர்களாகி மருத்துவ கல்லூரிகள் எல்லாம் வேலை பண்றாங்க, கவர்மெண்ட் டாக்டர்ஸா இருக்கிறாங்க, வெளிநாடுகளுக்கு போறாங்க. எல்லாம் நம்முடைய நம்மை சுற்றி இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட தான் நடக்குது. இதெல்லாம் இதெல்லாம் ஏதோ ஒரு கதை, ஃபிக்ஷன் கிடையாது. இது வந்து ஒரு நரேட்டிவ் ஸ்டோரி கிடையாது. நாம பார்த்து கொண்டிருக்கிறோம். இவ்வளவு மருத்துவ கல்லூரிகள் இங்கே எதையுமே வரவிடாம பண்ணிடுறான். ஹிந்தின்றான், எதை எடுத்தாலும் ஹிந்தின்றான். ஆனா அவன் பிள்ளைகள்லாம் ஹிந்தி கத்துக்குது. டெல்லியில இங்கேருந்து போகக்கூடிய எம்பிக்களுடைய குழந்தைகள், இங்கேருந்து போகக்கூடிய மந்திரிகளுடைய பையங்க எல்லாம் அவன் ஹிந்தி ஹிந்தி நல்லா பேசுறான். ஏன் வந்து தயாநிதி மாறனை டெல்லிக்கு அனுப்புனேன் அப்படின்னு சொல்லி கலைஞர் சொன்ன காரணம், அவன் நல்லா ஹிந்தி பேசுவான், ஹிந்தி பேசுறதுனால அனுப்புறேன், உனக்கு ஹிந்தி தெரியுது இல்ல? அப்போ ஹிந்தி ஒரு மொழிக்கு எதிரான துவேஷத்தை உருவாக்கி இங்க ஆட்சியில நிலையா இருக்கலாம்ன்ற இந்த கற்பனை கதை இனி நடக்காது. தமிழ்நாட்டில் நம்முடைய செங்கோல் தமிழ் மன்னர்கள் சேர சோழ பாண்டியர்களுடைய ஒரு அடையாளம் செங்கோல். இந்த செங்கோல் பாராளுமன்றத்தை அலங்கரிச்சிட்டு இருக்கு. அதே மாதிரி தான் தமிழ், நம்முடைய தமிழ் பல்கலைக்கழகம், தமிழுக்கு தனி இருக்கை, வட மாநிலங்களுக்கு கூடிய பல்கலைக்கழகத்தில் தமிழுக்கு தனி இருக்கை. பாரதியாருடைய பாடல்கள் எழுதரும் கவிகள் பழுதர பாடி ஏறா செவியிலும் ஏறுமாறு ஊட்டிய அந்த பைந்தமிழ் பாவலன் பாரதியினுடைய பாடல்களை எல்லா நாடுகளிலேயும் பாடி காண்பிப்பவர், மேற்கோள் காட்டி பேசுபவர் யாரு? தமிழ்நாட்டிலிருந்து போற ஸ்டாலின் இல்ல, தமிழ்நாட்டிலிருந்து போற மந்திரிகள் இல்ல, பாரதத்துடைய பிரதமர் நரேந்திர மோடிஜி அவர்கள்.
வேஷ்டி, ஜிப்பா, சந்தனம், குங்குமம், ருத்ராட்சம், ஒரு தமிழகத்தினுடைய முழு அடையாளத்தோடு வலம் வந்து கொண்டிருப்பவர் நம்முடைய எங்கெல்லாம் வந்தபோது நம்ம பார்த்தோம், நரேந்திர மோடிஜி அவர்கள். தமிழின் மேல் இருக்கக்கூடிய பற்று, பாசம், தமிழர்கள் மேல் இருக்கக்கூடிய ஈடுபாடு, நம்முடைய மரியாதைக்குரிய முருகன் அவர்கள், எல் முருகன் அவர்கள், அவர் பாராளுமன்றத்தில் தேர்ந்தெடுக்கப்படல. நம்முடைய தமிழ்நாட்டு மக்கள் மிகப்பெரிய ஒரு தவறை செய்திருந்தாலும் கூட நரேந்திர மோடிஜி அவர்கள் அந்த தவறை செய்வதாக இல்லை. நம்முடைய முருகன்ஜி அவர்கள் மத்திய பிரதேசத்திலிருந்து ராஜ்யசபாவிற்கு தேர்ந்தெடுக்கப்பட்டு இன்னைக்கு மத்திய மந்திரி சபையில அலங்கரித்துக் கொண்டிருக்கக்கூடிய அந்த நிலைமையை உருவாக்கி தந்தது பாரதிய ஜனதா கட்சி. எவ்வளவு தகுதியான தலைவர்களை அந்த கட்சி தமிழகத்திற்கு தந்து கொண்டே இருக்கிறது. பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய அண்ணாமலைஜி அவர்களுடைய அருமை பெருமைகளை இந்த மு க ஸ்டாலினுக்கெல்லாம் புரியாது, அந்த உதயநிதிக்கெல்லாம் புரியாது. உதயநிதி கிட்ட கேட்டாச்சுன்னா அமெரிக்கா எங்க இருக்குன்னா தெரியல அப்படின்னு. அமெரிக்கா எங்க இருக்கு தெரியல. சரி, இந்த டேபிள் மேல ஏறி நில்லுங்க, ஏறி நில்லு, இப்ப தெரியும். ஐயோ இப்போ தெரியல அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுல தான் நம்முடைய உதயநிதி ஸ்டாலினுக்கெல்லாம் ஒரு நாலேஜ் இருக்கு. அவங்க எல்லாம் பேசுறாங்க சனாதனம்னா அது வந்து அழிக்கப்பட வேண்டியது, ஒழிக்கப்பட வேண்டும். அதுக்கு பெங்களூர்ல போய் நிற்கிறார் கோர்ட்ல. எத்தனை கோர்ட்டுக்கு போக போறாரு தெரியல. எல்லா கோர்ட்டுக்கும் நீ அலைஞ்சு நீதிபதி சொல்லிட்டாரு, நீ அங்க பேசுனதுனால உத்தரப்பிரதேசல கூட மாட்டாங்க, டெல்லியில கூட மாட்டாங்க, பெங்களூர்ல கூட மாட்டாங்க, அதெல்லாம் இல்லை. எல்லா கோர்ட்டுக்கும் நீ போய் ஆகணும், சமன்ஸ் வரும், போகணும், நிக்கணும். இதுதான் நிலைமை. திமுகவினுடைய கூட்டணி, எல்லா கட்சியும், ஒரு நாட்டுல ஒரு கட்சி கிடையாது, எல்லா கட்சியும் கூட்டணி. தனியாக நின்று மு க ஸ்டாலினுடைய பெயரை சொல்லி உங்களுக்கு எத்தனை ஓட்டு கிடைக்கும்? உங்களுக்கு எல்லா கட்சி கம்யூனிஸ்டுகள் எவெல்லாம் அந்த நாட்டுக்கு எதிராக வேலை பண்றானோ அவனையெல்லாம் சேர்த்து வச்சுக்கிறீங்க. கம்யூனிஸ்ட் பினராயி விஜயன் திருச்சூருடைய நம்பர் ஒன் லிஸ்ட், நான் மேடையில் பேசக்கூடாது, number one police station accused Congress. அப்புறம் என்னென்ன கட்சிகள் உலகத்தில் இருக்கோ அத்தனை கட்சிகளும் ஒரு கூட்டணி. இந்த கூட்டணியினுடைய ஓட்டுக்கள் நாற்பதுக்கு நாற்பதும், நீங்க நாற்பதுக்கு நாற்பது இவ்வளவு பெரிய கூட்டணி. பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைமையில இன்றைக்கு இரண்டாவது இடத்துல மட்டும் அதிமுகவை பின்னுக்கு தள்ளி, மற்ற கட்சிகள் எல்லாம் பின்னால தள்ளி பன்னெண்டு பாராளுமன்ற தொகுதியில நம்ம வந்திருக்கிறோம். எண்பது சட்டமன்ற தொகுதிகள் இருக்கும். எட்டு எண்பது சட்டமன்ற தொகுதியில இரண்டாவது இடம். தேர்தல் வரப்போகுது இருபத்தி ஆறுல, ஞாபகம் வச்சுக்கோ. அது மட்டுமல்ல, பத்து சட்டமன்ற தொகுதிகளில் பாரதிய ஜனதா கட்சி ஜெயித்திருக்கிறது, வெற்றி பெற்றிருக்கிறது. உங்களுக்கு பூத் கமிட்டி இருக்கா இப்படி எல்லாம் கேட்டீங்கல்ல, அறுபத்தி எட்டாயிரம் பூத்துகள் இருக்கு தமிழ்நாட்டில். நாம ஏழாயிரத்தி அறுநூறுக்கு மேற்பட்ட பூத்துல நம்பர் ஒன் முதலாவதாக வந்திருக்கிறோம். பதினாறாயிரத்துக்கு மேற்பட்ட பூத் கமிட்டிகள் பாரதிய ஜனதா கட்சிக்கு இரண்டாவதாக. தேர்தலில் நம்ம ஓட்டு எண்ணக்கூடிய இடத்துல இருப்போம்ல, எங்க பார்த்தாலும் பிஜேபி டிஎம்கே, பிஜேபி டிஎம்கே இப்படிதான் வரும். டிஎம்கே காரங்களுக்கெல்லாம் என்னன்னா, ஏடிஎம்கே வரலையே, டிஎம் பிஜேபி தானே வருது, பிஜேபி ஓகே என்ன கூடிய இடத்துல சத்தமா சொல்றான் D M K, B J P okay B J P okay அப்படின்னா, ஏன்னா அதிமுக வரலையா. ஓகே மட்டுமல்ல, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழகத்தில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சி தான் அமைய போகிறது, ஒன்றும் சந்தேகம் கிடையாது. நம்ம செந்தில்குமார்ஜி அவர்கள் மந்திரியாக கூடும், என்னவோ தெரியுது, முகத்துல மந்திரியாகக்கூடிய ஒரு நிலைமை இருக்கு. அந்த ஒரு மகிழ்ச்சி எனக்கும் தெரிகிறது. நம்முடைய துணைத் தலைவர்களா இருக்கிறாங்க, பிரிவினுடைய தலைவர்கள், இவங்கெல்லாம் எம்எல்ஏக்களாக எல்லாம் வரப்போறாங்க. பாரதிய ஜனதா கட்சி தமிழகத்தை ஆட்சி செய்யக்கூடிய அந்த காலம் வெகு விரைவில் இல்லை. நான் கன்னியாகுமரி மாவட்டத்திலிருந்து வந்திருக்கக்கூடியவன், ஒரு முப்பது வருஷமா சென்னையில் இருக்கேன். எண்பத்தி நாலுலேயே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாம் ஆண்டில் நம்முடைய வேட்பாளர் ஒருத்தர் வெற்றி பெற்று வரக்கூடிய நிலைமையை உருவாக்கணும். பாரதிய ஜனதா கட்சி என்ற பேர்ல இல்லைன்னா கூட பாரதிய ஜனதா கட்சி ஆதரவில் வெற்றி பெற வச்சோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல நம்முடைய காலம் சென்ற வேலாயுதம் அவர்கள் முதல் சட்டமன்ற உறுப்பினராக அவர் சட்டமன்றத்துக்கு வந்தபோது கலைஞர் கருணாநிதி அவர்கள் சொன்ன வார்த்தை, ஒரே ஒரு வேலாயுதம் போதும் நூறு பாரதிய ஜனதா கட்சியினுடைய உறுப்பினர்களுக்கு சமம் என்பதாக சொல்லக்கூடிய அளவு சிங்கங்கள். நமக்கு சிங்கம், நம்முடைய மாநில தலைவர் ஒரு சிங்கம்னு சொல்லணும். அவர் உண்மையிலே சிங்கம் தான். இவங்கெல்லாம் அடையாளம் காண வேண்டாம். லண்டன்ல இருக்கக்கூடிய ஆக்ஸ்போர்டு பல்கலைக்கழகம் பதினைந்து பேரை அரசியல் கல்விக்காக அங்கீகரித்து படிப்புக்காக அழைக்கிறது. யாரு? ஆக்ஸ்போர்டு பல்கலைக்கழகம். இங்கே இருக்கக்கூடிய நம்ம அண்ணா அறிவாலயம் இல்லை, சும்மா எதையாவது ஓப்பன் யூனிவர்சிட்டியில் எழுதி பிஏ போடக்கூடியவங்க அல்ல. பிஏன்னு நாயிட்டார் ஒருத்தர், அது வேற, அது ஒரு பெரிய பிரச்சனையா இருக்கு. பிஏ வாங்கினவங்களாம் போட மாட்டேன்றாங்க. நம்மள பிஏன்னு சொல்ற நாய் என்று சொல்றாரே ஒருத்தர் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் நாயின்ட்டாரு. அந்த அவரும் பிஏ படிச்சவர் தான். அப்ப தன்னைத்தானே பிஏ பிஎல் இல்லை, அவரு பிஏ பிஎல் தான். ஆமா, தன்னைத்தானே நாயின்னு சொல்றாரு. பிஏ படிச்சவங்களா வயது எண்பது கடந்துன்னா மனுஷன் மேடைகளெல்லாம் பேசக்கூடாது. நானே ஒரு எனக்கு ஒரு அறுபது வயசு ஆக போகுது, நானே தலைவர்கிட்ட சொல்ல போறேன். இளைஞர்கள்லாம் இருக்கிறாங்க. இங்கே நாகேஷ் வந்திருக்காரு, அவர் மிஸ்டர் ஏசியா, நாற்பது வயசு. அந்த மாதிரி ஆட்களை டெவலப் பண்ணுங்க ஜி. கிஷோர் இருக்காரு, அவருக்கு ஒரு நாற்பது வயசு. இங்கே ஒரு இளைஞர்கள்லாம் இருக்கிறாங்க. நம்ம இளைஞரணியோட தலைவர் இருக்கார். இவங்களெல்லாம் அறுபது வயசுக்கு மேலெல்லாம் அரசியலில் வச்சுக்காதீங்க ஜி, எங்களெல்லாம் வச்சுக்காதீங்க. ஏன்னா எனக்கு பயமா இருக்கு. இந்த ஆர்எஸ் பாரதி நாய் நாயின்னு சொல்லிட்டு இருக்கும்பொழுது நானும் ஏதாவது தப்பா சொல்லி அது எனக்கும் அந்த மாதிரி பேர் தான் வந்துடக்கூடாதுன்ற ஒரு பயம் எனக்கும் இருக்கிறது. அதனால இவங்க வாயில வர்றதெல்லாம் பேசுறா, படிக்கிறது கிடையாது. எஜுகேஷன்ல பெரிய பூஜ்ஜியம். பூஜ்ஜியத்தை கண்டுபிடிச்சவங்க நம்ம தான், நம்ம தான் பூஜ்ஜியத்தை கண்டுபிடிச்சோம். ஆனா இவங்க அறிவுல பூஜ்ஜியமா இருக்காங்க. மக்கள்கிட்ட எங்க தெருவில் நான் கேட்டேன், நான் வீடு வீடா ஏறி இறங்கி நம்ம பூத் கமிட்டி, நம்ம தலைவர்கள்லாம், நம்ம மாவட்ட தலைவர்கள், மாநில தலைவர்கள், அமைப்பு பொதுச் செயலாளர்லாம், அண்ணா உங்க பூத்து வீக்காயிட போகுதுன்னா எங்களுக்கு கேவலமாயிடும்னா, நான் வீடு வீடா ஏறினேன், பலமுறை ஏறினேன், எல்லா பிரச்சனைகளையும் கேட்டேன், எல்லாம் கேட்டேன், கொஞ்சம் ஓட்டு வாங்கியிருக்கோம். ஆனா திமுக காரன் நம்மளை விட அதிகமாக வாங்கியிருக்கான். அவன் எப்படி வாங்கினான்னு நான் கேட்டேன். ஏன்னா நான் வேற பாராளுமன்ற பொறுப்புக்கு போயிட்டு எங்க பாராளுமன்றத்துக்கு எங்க தெருவில் வந்து கேட்கும்போது அவங்க சொன்னாங்க, மூவாயிரம் ரூபா வந்துடுச்சு, வீடு வீடா கொடுத்துட்டாங்க. அதை ஒரு சின்ன கடை இருக்கும், மளிகை கடை, மளிகை கடையே கிடையாது, கடையில் ஒண்ணுமே இருக்காத கடை, அந்த கடை மூலமா கொடுத்துட்டான். இந்த மாதிரி புத்திசாலித்தனம் மாதிரி நினைச்சுக்கிறான். பணத்தை கொடுத்து ஓட்டு வாங்கக்கூடிய அவமானம், கேவலம், இழிநிலை தமிழகத்தை தவிர எங்கேயுமே கிடையாது. அதை நிகழ்த்தி காண்பிப்பவர்கள் இந்த திராவிட கழகத்தை, கழக அரசியலை சார்ந்தவர்கள். எவ்வளவு கோடிகள், கோடானு கோடி. அவர் சொன்னாரு, சாராய ஆலைகளை சாராய ஆலைகளை நடத்துறவன் தொழிலதிபர், அவன் தான் மந்திரி. இதுல எதை எடுத்துக்கிறது?
அத்தனை சார டாஸ்மாக் கடைகளுடைய சப்ளையும் அந்த ஆலைகளை நடத்தக்கூடியவனும் ஜெகத் ரட்சகனா இருக்கா, டி ஆர் பாலுவா இருக்கா, திமுக காரங்க. அப்ப இவங்கெல்லாம் நம்ம நாட்டு மக்களுக்கு என்ன பண்ணிட போறாங்க? நம்முடைய மக்கள் இதையெல்லாம் யோசிக்க வேண்டும். நம்முடைய கிராமத்துல எல்லாம் தைரியமா ஓட்டு கேட்க போறாங்க. எதை நம்பி கள்ளச்சாராயத்தை பத்தி எல்லாம் பேசினாங்க? கள்ளக்குறிச்சியில கள்ளச்சாராயம் வியாபாரம் நடக்கும்னா அங்க இருக்கக்கூடிய மக்கள், இந்த கல்வராயன் மலையில் இருக்கக்கூடியவங்க காலகாலமா சாராயம் காய்ச்சறது தொழில், அதை விற்கிறது தான் சில பேருக்கு தொழில், குடிக்கிறது சில பேருக்கு டெய்லி டெய்லி அது ஒரு பிராக்டிஸ். ஒரு நூறுரூவா இருநூறுவா டாஸ்மாக் போனால் செலவு பண்ணும். இருநூறுவான்னு நினைக்கிறேன், தெரியல, நான் டாஸ்மாக் போனதில்லை. அவ்வளோ இருநூறுவா வேணுமா? நாகேஷ், நீங்களும் போனதில்லை, நம்ம கட்சியில் யாருமே போகிறதில்லை போல் இருக்கு. டாஸ்மாக் விஷயம் யாருக்குமே தெரியல. ஆ டாஸ்மாக் போனால் ஒரு இருநூறுவா வேணும், இங்கே முப்பது ரூபா நாற்பது ரூபா. அப்போது டாஸ்மாக்கில் வந்து போக முடியாத ஏழைகள், அடித்தளத்தில் இருக்கிறவங்க, இவங்க போய் அதை குடிச்சு இறந்துட்டாங்க. அறுபத்தி ஏழு பேர், அறுபத்தி ஏழு பேர் இறந்தோடனே ஒரு பத்து லட்ச ரூபா கொடுக்குறேன். நான் அதை பற்றியெல்லாம் நான் கட்சியினுடைய கருத்துக்கள் என்னவா இருக்குன்னு தலைவர்கள் பேசுறாங்க, நம்முடைய கட்சியினுடைய தலைமை பேசுது. ஆனால் ஒரு விஷயம், நம்ம டாஸ்மாக்கில் குடித்தவன் கீழே விழு கீழே அப்படியே விழுந்து கிடக்குறான். நான் வீட்டுக்கு போகும்போது வண்டியெல்லாம் ரொம்ப ஸ்லோவாக போச்சுடுவேன், எனக்கு பயம். ஏன்னா ஆட்கள் படுத்திருக்கிறது தெரியாது. அப்படியே ரொம்ப மயக்கத்தில் சந்தோஷத்தில் ரெண்டு பேர் கட்டி பிடிச்சிட்டு படுத்திருப்பாங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் முத்தம் கொடுத்துட்டு நிற்பான் கடைக்கு முன்னால். நடு மெயின் ரோடு, ஹை மெயின் ரோட்டில் நிற்பான், ஒரு பத்து பேர் நிற்பான், ஒருத்தர் அடிச்சுப்பான், குதிப்பான். இதெல்லாம் செய்யக்கூடியவர்கள் இந்த டாஸ்மாக்னால தங்களுடைய வாழ்க்கையை சீரழித்துக் கொண்டவர்கள். இது யாரால் நடந்தது? திமுகவினால நடந்த சத்தியம். அதனால்தான் இந்த மழைத்தூறல் கூட இந்த திமுகவை அழிப்பது வரை, திமுக ஒரு தடமறியாத இடத்திற்கு போகிற வரை தமிழ்நாட்டிற்கு விமோச்சனமே இல்லை. அதைத்தான் அண்ணாமலை ஜி அவர்கள், மரியாதைக்குரிய தலைவர் அவர்கள் கூட்டம் கூட்டமாக பேசுகிறார். இப்ப நாங்க கட்சியை வளர்த்துக்கிட்டே வரோம். எங்களுடைய கட்சி இன்னொரு ஆறு மாசம் முடிஞ்சிச்சுன்னா திமுக காரனுக்கு கொடி இருக்காது, திமுக காரனுடைய கிளைகள் இருக்காது, அவங்க வச்சிருக்கக்கூடிய அந்த படிப்பகம் இந்த படிப்பகம் எல்லாம் இருக்காது. படிப்பகங்கள் தேசியவாதிகளுடைய படிப்பகங்களாக அவங்க பேர்ல உள்ள படிப்பகங்களாக இருக்கும்.